Families, welcome to my channel. எஸ்பிஓட new new அப்டேஷன்ஸ்க்காக என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SBO school of business organisation ஒரு 8 மாதமாக தவமாக தவம் இருந்து ஸ்ட்ரகிள், ஒரு கவர்மெண்ட் சைட்லேருந்து நிறையா ப்ரெஷர் எல்லாமே அவங்க ஃபேஸ் பண்ணி ஃபைனலாக வந்துட்டு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மெமோராண்டம் ஒரு அப்ரூவல் வந்துட்டு வாங்கிட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்ன பண்ண போகுது எஸ்பிஓ அப்படிங்கிற வந்துட்டு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நேற்று நடந்த லைவ் 14ஆம் தேதி SBO TVM official YouTube சேனலில் சங்கர் சார் வந்து ஒரு 2 மணி நேரம் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, லைவ் வீடியோ. ஸோ அந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கிறாரு, என்ன ரீசன் மாதமாக க்ளோஸாக இருந்தது, எப்படி அப்ரூவல் வாங்கினோம், நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோங்கிற ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த சேனலில் போனீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம இந்த வீடியோவில் எஸ்பிஓவில் நெக்ஸ்ட்டு வந்து New Joining இருக்குதா, அதுவும் ஃப்ரீ ஜாயினிங் வருமா வராதா, எப்போ வருங்கிற ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நேற்று நடந்த லைவில் சங்கர் சார் என்ன சொல்லியிருக்கிறாரு பார்த்தீங்கன்னா, 99.9%, 99% ஃப்ரீ ஜாயினிங்கோ இல்லை நியூ ஜாயினிங்கோ கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் அந்த 1% வெயிட்டிங்கில் இருக்குது. அந்த 1% என்னன்னு பார்க்கலாம். இந்த 1% அப்படின்னு பார்த்திங்கன்னா எஸ்பிஓவோட க்ரோத்துக்காக, ஓகேங்களா. இப்போதைக்கு க்ரோத் தேவையில்லை. இப்போ ஏன் New Joining இல்லை அப்படிங்கிறாரு அப்படிங்கிறது காரணம் வந்துட்டு மெம்பர்ஸ் தான். ஃபஸ்ட்டு வந்து எஸ்பிஓ ஃபஸ்ட் ஆஃப் ஆல்லாம் பார்த்திங்கன்னா பேசிக் ஜாயினிங் நிறையா ஜாயிண்ட் ஆகும். ப்ளஸ் வீடியோ வாட்சிங் தானே, நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், சும்மா வீடியோ வாட்ச் பண்ணால் அமௌண்ட்டு வருதில்ல அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். அதே மாதிரி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கமெண்ட் கொடுத்தா போதும், சும்மா ஒரு ப்ராடக்ட் வரும், அதில் கமெண்ட் கொடுத்தா நம்ம ஏர்ன் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு ஒரு மெம்பரே 6 ஐடிஸ் போட்டிருக்காங்க. ஒரு ஃபேமிலிக்கு நிறைய ஐடிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ப்ளஸ் இப்போது கடந்த இந்த லீவில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு ஒரு டிப்ரெஷன் ஆகி எஸ்பிஓ வந்துட்டு வேண்டாம், நான் வந்துட்டு ரீஃபண்ட் வாங்கிக்கிறேங்கிற நிலமையில வந்திருக்காங்க. அதுவும் ஒரு 2000 பேர்த்துக்கு மேலே இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு, ப்ளஸ் இன்ஆக்டிவ் மெம்பர்ஸ் நிறையா இருக்காங்க, சஸ்பெண்டட் ஐடிஸ் இருக்குது, ப்ளஸ் பிளாக் ஆன ஐடிஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாமே ரீஃபில்டர் பண்ணிவிட்டு இருக்கிற மெம்பர்ஸை வந்துட்டு எந்த அளவுக்கு நாலேஜபிளாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு பேசிக் நாலேஜ் இருக்குதா. ஓகே, பேசிக் நாலேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு போஸ்ட்டு போடுற மாதிரி, ஓகேங்களா? ஒரு மெயில் அனுப்பணும், மெயில் வந்தால் பார்க்கணும். ஸோ மெயில் வந்துட்டு சென்ட் ஆயிடுச்சா இல்லையா, இந்த மாதிரி பேசிக் நாலேஜ் இன்டர்நெட் மூலயமா ஒரு பேசிக் நாலேஜ் தெரிஞ்சிருக்குதா அப்படின்னு எல்லாம் பார்க்குறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து SBO வந்து பழைய SBO கிடையாது, இது வந்து புது SBO private limited. இது ஒரு கம்பெனியாக வந்துட்டு மாறி இருக்குது. ஸோ அதே மாதிரி ஒர்க்கும் டிஃபராக இருக்குது, ஒர்க்கும் வந்துட்டு டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சொல்லுவாங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னாவே நீங்களுக்கு வந்துட்டு பொருளை விற்கணும் அப்படிங்கிறது தான். பட் இது வந்து டிஜிட்டலாக, ஓகேங்களா? ஒரு கம்பெனியோட ப்ராடக்டை ஒரு ப்ரொமோட் பண்ணுறோம். நம்மளை வந்து விற்க சொல்ல மாட்டாங்க, பட் ப்ரொமோட் பண்ண சொல்லுவாங்க. சோஷியல் மீடியாவில் ப்ரொமோட் பண்ண சொல்லுவாங்க. இதெல்லாமே ஒரு பேசிக் நாலேஜ் இருக்குதான்னு பார்த்துட்டு தான் அவங்க வந்துட்டு நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு ஃபுல் ட்ரைனிங் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டுக்கு போவாங்க. ஸோ மெயினாக வந்துட்டு மெம்பர்ஸ்க்கு வந்துட்டு நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதெல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்துட்டு மேபி நெக்ஸ்ட் இயர் அந்த 1% இருக்குது பார்த்தீங்களா, அந்த 1% மேபி நெக்ஸ்ட் இயர் எஸ்பிஓவோட க்ரோத்துக்காக, ஓகேங்களா, எஸ்பிஓட க்ரோத்துக்காக எத்தனை மெம்பர்ஸ்னாலும் ஃப்ரீ ஜாயினிங் இல்லை, New Joining மேபி வரலாம். வர்றதுக்கு நிறையாவே சான்சஸ் இருக்குது. ஏன்னா க்ரோத் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. க்ரோத் இருந்தால் தான் எது ஒன்றுமே வந்துட்டு சேல்ஸாக இருக்கட்டும் இல்லை ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும் எல்லாமே மெம்பர்ஸ் இருந்தால் தான் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக ஜாயினிங் இருக்குது, பட் இப்போதைக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு நேற்று லைவில் வந்துட்டு என்னென்ன பாயிண்ட்ஸு சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத ஒரு ஓவராலாக பார்த்தரலாம்.
நேற்று லைவில் சங்கர் சார் அவரோட அப்ரூவல் ஹிஸ்ட்ரி, அப்ரூவல் வாங்குகிற வரைக்கும் என்னென்ன நடந்தது, ஸ்டார்டிங்கில் வந்து ஆர்பிஐ கிட்டேருந்து ஸ்டாப் பண்ண சொல்லி எதனால் வந்தது, எப்படியெல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணாங்க, எல்லா ஹிஸ்ட்ரிஸ் சொன்னாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பிளான் லான்ச்சிங் டேட், பிளான் எப்போ லான்ச் பண்ணுறாங்க அப்படின்ட்டு சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு வந்து பிடிஓ செலெக்ஷன் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. பிடிஓக்கு வந்துட்டு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு தெரியல. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லாங்குவேஜுக்கு வைஸ் குரூப் ஸ்ப்ளிட் ஆகும். ஓகே, நிறைய லாங்குவேஜஸ் இருக்குது இல்லையா, அந்த மெம்பர்ஸ்க்கு தகுந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நியூ பிளான், இப்போ வந்துட்டு ஒரு பிளான் வரப்போகுது இல்லையா, அந்த பிளானில் வந்துட்டு 3 விதமான ஜாப் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி மெம்பர்ஸை வந்துட்டு ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க. அவங்கவுங்க நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அந்த ஒவ்வொரு டாப்பிக்லேயும் ஜாயின் பண்ணி ஸ்ப்ளிட் ஆயிடுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு ட்ரைனிங் இருக்குது எஸ்பிஓவில். எஸ்பிஓவில் பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம். ஓகே, மெம்பர்ஸ்க்கு இன்ட்ரெஸ்டட் இருந்துச்சுன்னா அந்த ட்ரைனிங் முடிச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க செலக்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னும் நிறையா சொன்னார். ப்ளஸ் அந்த லோகோவோட கிளாரிஃபிகேஷன் சொல்லியிருக்கிறாரு. பார்த்திங்கன்னா இன் ஃப்யூச்சரில் வந்து ஃப்ரீ எஜுகேஷன் வரலாம். ஓகேங்களா? ஸோ நிறையா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது எஸ்பிஓவில். ஸோ SBO வந்துட்டு நல்லபடியாக ஸ்டார்ட் ஆகணும் அப்படிங்கிறது வேண்டிக்கலாம். Thank you for all. Thank you for வாட்சிங் my channel. Thank you.